மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா. கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு. நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன். இந்த பணத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விடயங்கள், ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய விளையாட்டு தொடர்பான ஒரு சில விடயங்களை நேரடியாக கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மானா பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த அரசாங்கம் இதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டது என்று சொன்னால் ஊழல்கள், இலஞ்சங்கள், களவெடுப்பவர்களுக்கு எதிரானது என்று சொல்லிக்கொண்டு இந்த அரசாங்கம் நல்ல நல்ல விடயம். ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் என்றாருங்கள். இந்த கடிதம் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்கள்ல மோசடிகள்ல ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும், அதை நிறுத்தாவிடில் கிளீன் ஸ்ரீலங்கா, அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க CLEEN, clean Sri Lanka நடக்காது யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம். நான் இதை டேபிள் பண்ணுகிறேன். ரெண்டாவது, இதே 2015ஆம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே GA இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு அதாவது வந்து ஈகோட்டுக்கு முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் 2015ஆம் ஆண்டு. எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு, இப்படியான ஒரு அரசாங்கம், இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம். திருப்பி பார்க்கிறேன், 2016ஆம் ஆண்டு சம்பந்தப்பட்ட மானா பிரதீபன் அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சால்ட் பண்ண, இதை டேபிள் பண்ணி கன்சால்ட் பண்ணுகிறேன், நீங்க பார்க்கலாம். அது பிறகு 2013ஆம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில் அந்த நேரம் BADDW Srivarthan அவர்கள் அடிச்சிருக்கிறார். கோப்பாய் DS secretariat பரவல் வந்து களவெடுத்ததற்குரிய ஆதாரங்கள், முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது, இவரை இடமாற்ற சொல்லி. மறுபடியும் இந்த கடிதம் 2014ஆம் ஆண்டும் அதே கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு முல்லைத்தீவிலே களவெடுத்தது தொடர்பாக, முல்லைத்தீவிலே 2 காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை ஒழுக்காடு நடவடிக்கை எடுத்து விலத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே DS ஆக வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா. கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு. நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன். அதே நேரம் அதற்கு பிறகு திருப்பியும் மாந்தையிலிருந்து இவர் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது. இந்த அரசாங்கம் இதை சொல்லி பாராளுமன்றத்திலே 150 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டது என்றால் இந்த நாட்டிலே ஊழல் லஞ்சம் நடக்காது. உங்களுக்கு தெளிவாக தெரியும், வைத்தியர் கிருஷாந்தி தொடர்பாக பல விடயங்கள் கதைத்திருக்கிறேன். என்னிடம் அதற்குரிய ஆதாரங்களும் இருக்கிறது, அதையும் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் கிருஷாந்தியும் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த இருவரும் வடக்கு மாகாணத்திலே பாரிய ஊழல்ல சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களிடமிருந்து நோயாளர்கள் என்ற பெயரிலே பணம் வேண்டப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை விட மறுபடியும் சொல்லுகிறேன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே வைத்தியர் சுஜந்தன் இவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் மன்றத்திலே குற்றவியல் வழக்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இ கோர்ட்டின் படி, அதாவது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட்டின் படி சம்பந்தப்பட்ட நபர் குற்றவியல் நடவடிக்கைகள் இருக்கும்போது எங்களுடைய அரசாங்க சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த வரைக்கும் இடைநிறுத்த தவறி இருக்கிறார்கள். அதை தவிர வடக்கு மாகாணத்திலே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே இதுவரைக்கும் 30 மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் செக்ரட்டரிக்கு தெரியாமல் RDHS Ketheeswaran அவர்கள் செய்திருக்கார். அதுக்குரிய ஆதாரங்களை நான் டேபிள் பண்ணதுக்கு விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படியான பெரிய ஊழல்வாதிகளை எல்லாம் வைத்துக் கொண்டு நாங்கள் வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லும் போது மிகவும் கவலையாக இருக்கு.